வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறது ஒரு அழகான சிறுகதை. கு அழகிரிசாமி அவர்களோட செவிசாய்க்க ஒருவன். இந்த கதையோட ஆரம்பத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல்ல உட்கார்ந்த ஒருத்தவர் உணவு அருந்திட்டு இருக்காரு. அவர் உணவு அருந்தும் போது தினமும் ஒரு சர்வர் வந்து அவருக்கு சாப்பாடு வைக்கிறாரு. தினமும் அந்த சர்வர் சாப்பாடு வைக்கும் போது அவர் வாழ்க்கையில படுற கஷ்டங்கள், அவரோட குடும்ப கஷ்டம், வேலை பளு எல்லாத்த பத்தியும் பேசி பேசி தான் அவருக்கு சாப்பாடு வைப்பாரு. சாப்பிட்றவருக்கு பெருசா அந்த கதையை கேட்கறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் தலை தலை ஆடிட்டு அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தினமும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இது தொடர்ச்சியா ஒரு ஆறு மாத காலம் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் திடீர்னு அந்த ஹோட்டலுக்கு ஒரு சாப்பிட வரும்போது அந்த பையன் அங்க இல்லை, சாப்பாடு சர்வ் பண்ற பையன். ஆஹ் ஒரு நாலஞ்சு நாளாவே அந்த பையனை அந்த ஹோட்டல்ல காணும். ஒரு நாலு நாள் கழிச்சு அந்த பையனை ரோட்ல ஒரு இடத்துல பாக்குறாரு இவரு. ரொம்ப வேகமா ஓடி போய் அக்கறையில வந்து கேக்குறாரு, என்னப்பா என்னாச்சு உனக்கு, ஏன் நீ ஹோட்டலுக்கு வரல, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அந்த பையன் இவரை தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கல. நீங்க யாரு, எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க அப்படின்னு கேக்குறான். இவருக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. என்னப்பா நீ தானே ஹோட்டல்ல என்கிட்ட பேசுவ அப்படின்னு சொல்லி அந்த பையன் பின்னாடியே வேகமா நடந்து பேசிக்கிட்டே போறாரு. ஆனா இவர் சொல்றத அவன் காதுலே வாங்கல. எனக்கு வேலை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமா போயிடுறான். இவருக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. இவன் தானே தினம் தினம் வந்து நம்ம கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு என்ன திரும்பி கூட பார்க்காம அவன் பாட்டு போய்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமான மனநிலைமையில அந்த இடத்துலயே நின்னுடுறாரு. இதோட அந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதையோட தலைப்பு நீங்க ஒரு நிமிஷம் படிச்சீங்கன்னா இப்போ உங்களுக்கு புரியும், செவி சாய்க்க ஒருவன். அந்த நேரத்துல அந்த சர்வருக்கு அவரோட கஷ்டங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும் அவர் சொல்றதை கேட்கறதுக்கும் ஒரு செவி தேவைப்பட்டிருக்கு. அது மட்டும்தான் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே இருந்த ஒரு உறவு, மற்றபடி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருக்காரு. ஆம், எனக்கு தெரிஞ்ச இந்த உலகத்துல எல்லாருக்கும் கஷ்டப்படும் போது அதை கேட்கறதுக்கு யாரோ ஒருத்தவங்க வேணும். அதுதான் இந்த கதையோட உள்ளார்த்தமா சொல்லி முடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த கதை. நன்றி, வணக்கம்.